அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சேஃபாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். பொங்கலுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி இருந்தே வீடு க்ளீன் பண்ணுற வேலையை ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்கள் வீட்டிலலாம் எந்த அளவுக்கு ஒர்க்கு போயிட்டுருக்கு, க்ளீனிங் ஒர்க்லான்னு மறக்காமல் சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் வந்து டிசம்பர் லாஸ்ட் வீக்லேருந்தே வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். மளிகை சாமான் எப்படியும் லாஸ்ட் வாரம் காலி ஆகும். அப்படி காலி ஆனதுக்கப்புறம் எல்லா அஞ்சரை பெட்டி பாத்திரங்களையும் எடுத்து கழுவி ரெடி பண்ணி வச்சுட்டேன். தோட்ட வேலை தாங்க ரொம்ப கஷ்டமாக இருக்குது மெயின்டைன் பண்ணுறதுக்கு. ஏன்னா புல் வந்து ரொம்ப அதிகமாக வந்து முளைக்குது மழைக்கு. அதுவும் அதெல்லாம் வந்து முடிஞ்ச வரைக்கும் க்ளீன் பண்ணி கொளுத்திருக்கேன் என்ட்ரன்ஸ் வரைக்கும். பின்னாடி பக்கம்லாம் முடியல எங்களால் க்ளீன் பண்ணுறதுக்கே. நம்மளை மீறி ஒரு சக்தி இருக்குது. அந்த சக்திக்கு நாம் தான் கடவுள் உருவம் கொடுத்து வணங்கிட்டுருக்கோம். அதெல்லாம் வந்து தப்பு கிடையாது. கடவுளை நம்புறதும் கடவுளுக்காக பூஜைகள் செய்வதும் வந்து எந்த தப்பும் கிடையாது. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய சோஷியல் மீடியா சமூக வலைத்தளங்களில் இந்த மாதிரி இந்த பரிகாரம் பண்ணுங்கள், இந்த திசையில் விளக்கேற்றுங்க, இவ்வளோ திரி போட்டு விளக்கேற்றுங்க, இந்தந்த வாசனை பொருள்களை கலந்து செய்யுங்க, லக்ஷ்மி வந்து இந்தந்த பொருளில் இருக்கிறாங்க, இந்த பொருளில் வந்து சிவபெருமான் இருக்கார், இந்த பொருளில் குபேரன் இருக்கார் அப்படின்னு தங்களுடைய சுய லாபத்திற்காக தேவையில்லாத தகவல்களை சொல்லி மக்களுடைய மனசில் பயத்தையும் ஒரு விதமான தேவையற்ற செலவையும் ஏற்படுத்துகிறாங்க. அப்போது இந்த பொருளாக வாங்கி வச்சாதான் நல்லது நடக்கும் போல இருக்குது, இந்த பரிகாரம்லாம் பண்ணாதான் நமக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு நிறைய பேர் மனசில் தவறான விஷயங்களை புகுத்துறாங்க. அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. நம்மளுடைய முன்னோர்கள்லாம் பார்த்திங்கன்னா பூஜைனா ஒரு மஞ்சள், ஒரு குங்குமம், ஒரு தண்ணி, ஒரு வாழைப்பழம் இப்படி தான் வச்சு சாமி கும்பிட்டு தங்களுடைய வாழ்க்கையை நல்லபடியாக தான் வாழ்ந்துட்டு போயிருக்காங்க. நாம் மனசார கடவுளை நினச்சி ஒரே ஒரு டம்ளரில் தண்ணி வச்சு வணங்கினா கூட அதை கடவுள் கண்டிப்பாக மனசார ஏற்றுக்கிட்டு நமக்கு நல்லது செய்வார். அதனால் தேவையில்லாத விஷயங்களை செய்கிறத விட்டுட்டு நமக்கு தெரிஞ்சதை நம்மளுக்கு முன்னாடி சொல்லி கொடுத்துட்டு போனதை மட்டும் செஞ்சாலே போதும், நமக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கும். கடந்த வருடமே நான் ஷேர் பண்ணியிருக்கேன், கலர் கோல மாவுலாம் வந்து முன்ன மாதிரி வந்து கலரை தனியாக வாங்கி கோல மாவில் கலக்கிற மாதிரி இல்லை, அப்படியே கலந்தே மணலில் கலந்தே விற்கிறாங்க. அது ஈரமாக இருக்கும். அதனால் வெயில் இல்லாத பகுதியில் நல்லா காத்தார வச்சு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். ஒரு பாக்ஸில் போட்டு போட்டு சேவ் பண்ணி வச்சுப்பேன் ஒரு வருஷத்துக்கு வர மாதிரி. ஸ்க்ரீனு, இந்த மாதிரி கால் துடைக்கிற மேட்டு, பெட்ஷீட்லாம் வந்து போகிக்கு துவச்சிக்கலாம். இந்த ஸ்க்ரீனு இந்த மாதிரியான பொருளெல்லாம் வந்து துவச்சி வச்சிடுறேன்.
அடுத்தது
முறம் மொழுவுறதுக்காக
ரெடி பண்ணி வச்சுருக்கேன். பேப்பரை முன்னாடி நாளே ஊற வச்சுருக்கேன். 2 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் எடுத்திருக்கேன். 2 ஸ்பூன் அளவுக்கு உளுந்து எடுத்து ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போது முதல்ல வெந்தயத்தை அரைச்சி அது கூடவே அதுக்கப்புறம் உளுந்தை அரைச்சிட்டு கூட பேப்பரை வந்து குட்டி குட்டி குட்டியாக நம்ம எவ்வளோ முடியுமோ அவ்வளோ குட்டியாக கட் பண்ணி போட்டு அரைக்க போகிறோம். நான் வந்து கிரைண்டரில் மாவு அரைச்சேன், அதனால் அதிலேயே வந்து போட்டு அரைச்சிட்டேன். இப்போது கூடவே கொஞ்சமாக மஞ்சள்தூள் போட்டு இந்த பதத்துக்கு எடுத்து வச்சிடணும். அப்படியே அந்த வேலை நடந்துகிட்ருக்கும் பொழுதே பூஜை ரூமையும் ஃபோட்டோ எல்லாமே தொடச்சி மஞ்சள் குங்குமம் வச்சாச்சு. அப்போ எல்லாம் நம்மளுடைய முன்னோர்கள் பயன்படுத்திய பொருள் எல்லாமே மட்கக்கூடியதாகவும் எரிஞ்சால் எந்த பொல்யூஷனும் ஏற்படுத்தாத பொருளாகவும் இருந்தது. முறம் பாயாக இருக்கட்டும், தொடப்பமாக இருக்கட்டும், ஒரு மண்பாண்ட பொருளாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் எரிச்சா எந்த தீங்கும் கிடையாது. அந்த மாதிரி பொருள்லாம் அவங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு மேலே வந்து இருக்காது, பழசாயிடும். அதனால் அவங்க அதெல்லாம் எரிச்சிட்டு புதுசாக போகிக்கு வாங்கி அந்த வருஷத்தை அவங்க தொடங்குவாங்க. ஆனால் நாம் இப்போ அந்த மாதிரியான பொருள் எதுவுமே யூஸ் பண்ணுறதே கிடையாது. அதனால் பிளாஸ்டிக்கை போட்டு எரித்து அதை தான் போகின்னு கொண்டாடிட்டுருக்கோம். அது எவ்வளோ பெரிய பொல்யூஷனை ஏற்படுத்துது. இதனால தான் வந்து இப்போ பார்த்திங்கன்னா தட்பவெப்ப நிலையெல்லாம் மாறுது. வெயில் காலத்தில் மழை வருது, மழை காலத்துலேயே பனி ஆரம்பிச்சிடுது. ஸோ இந்த மாதிரி கிளைமேட்லாம் வந்து மாறுறதுக்கு மெயின் ரீசனாக இருப்பதே நம்ம இந்த பொல்யூஷன் தான். அதனால் முடிஞ்ச வரைக்கும் பிளாஸ்டிக்கெல்லாம் எரிக்காமல் முடிஞ்சால் சாங்கியத்துக்கு ஒரு தொடப்பமோ இல்லைனா ஒரு 2 துணியும் போட்டு எரிச்சிக்கோங்க. போகின்றது குப்பையை மட்டும் எரிக்கிறது இல்லை, நம்மளுடைய மனசில் இத்தனை வருஷமாக சேர்த்து வச்சுருக்கிற தேவையில்லாத எண்ணங்கள் எல்லாத்தையுமே, நெகட்டிவான விஷயங்கள் எல்லாத்தையுமே எரிச்சிட்டு இன்னொரு புது வருஷத்தை ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஆனால் ஒரு நாளாகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாரும் இருப்பதை வச்சு நிறைவாக பொங்கலை இந்த வருஷம் செலப்ரேட் பண்ணலாம். எல்லாருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோவை முழுசாக பார்த்ததுக்கு மிக்க நன்றி. பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.